Oil pulling அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை நோக்கி தனது கட்சியை தயார்படுத்தி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை மாமல்லபுரம் பூஞ்சேரியில் உள்ள ஸ்டார் ஹோட்டலில் புதனன்று சிறப்பாக நடத்தினார். விழாவில் பேசிய விஜய் மும்மொழி கொள்கை விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகளை கடுமையாக விமர்சித்தார். தவெகவின் முதல் மாநாட்டில் அவர்கள் பாசிசம் என்றால் நீங்கள் என்ன பாயசமா என்று கூறி திமுகவை தாக்கி பேசியிருந்தார். இன்றைய பேச்சிலும் பாயாசம் என்று குறிப்பிட்டு கிண்டல் செய்திருந்தார். அவரது பேச்சை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் Shanmugam விமர்சித்துள்ளார். வசனம் பேசுவதில் வல்லவரான விஜய் மத்திய பாஜ அரசு குறித்து பேசும்போது மட்டும் பூடகமாகவும் பதுங்கியும் பேசுவது ஏன்? பாசிசம் பாயாசம் என்று தொடர்ந்து நக்கலடிப்பதை பார்த்தால் இரண்டு குறித்தும் அவருக்கு எதுவும் தெரியாது என்றே கருத வேண்டி இருக்கிறது. முசோலினி மற்றும் ஹிட்லர் வரலாறுகளை அவர் படிக்க வேண்டும். பாசிசம் பயங்கரமானது, படுகொலைக்கும் தயங்காது. பாயாசம் சுவையானது, உடல் நலத்திற்கு நல்லது என்றும் Shanmugam குறிப்பிட்டுள்ளார்.